தனி வட்டியில இப்படி ஒரு சம்மா குரூப் 2ல கேட்ட Simple Interest sum தான் சால்வ் பண்ண போறோம். கவனிங்க. ஏன்ற நபர் பீன்ற நபர் ரெண்டு பேரும் கடன் வாங்குறாங்க. ஏன்ற நபர் 16,000 ரூபாய்க்கு 12% ஆண்டு வட்டி விகிதத்துல கடன் வாங்குறாரு. பீன்ற நபர் என்ன பண்றாரு? 12,000 ரூபாய்க்கு 18% ஆண்டு வட்டி விகிதத்துல கடன் வாங்குறாரு. அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த மொத்த தொகை வட்டி வசூலும் கிடைக்கிறது அந்த மொத்த தொகை. அந்த மொத்த தொகை எப்ப சமமா இருக்கும்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இது எப்படி ஒரே நிமிஷத்துல சால்வ் பண்றான்னு சொல்லிட்டு கவனிங்க. P into 100 plus NR equal to P into 100 plus NR. இந்த SHORTCUT எப்படி சார் வந்து கேட்டீங்கன்னா கடைசியில சொல்றேன், இப்ப சம கவனிங்க. இது ஏன்ற நபருக்கானது, இது பீன்ற நபருக்கானது. அப்ப ஏக்கான பிரின்சிபல் என்னது? 16,000 ரூபாய். ஓகேவா? 100க்கு 100ன்னு போட போறோம். நம்பர் ஆஃப் இயர்ஸ் தெரியாது, ஆனா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தெரியும் 12. அப்ப 12 என்னன்னு சொல்லி வச்சுக்கலாமா? அதே மாதிரி பிக்கு பாத்தீங்கன்னா என்னது? பிரின்சிபல் நமக்கு 12,000 ரூபாய். ஸோ 12,000 சொல்லி வச்சுக்கலாமா? ஸோ 100 அப்படிதான் இருக்கும் போது நம்பர் ஆஃப் இயர்ஸ் தெரியாது, ஆனா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தெரியும். அப்ப 18 என்னன்னு சொல்லி வச்சுக்கலாம். ஸோ இந்த 3 ஜீரோக்கு இந்த 3 ஜீரோ கேன்சல். இப்போ 3 டேபிள் அடிச்சோம் அப்படின்னா 3 4 are 12, 4 4 are 16. அப்போ இந்த ஒன்று 4 ஒன்று மல்டிப்ளை பண்ணினா இங்க 400 கிடைக்கும். இங்க பண்ணீங்கன்னா 4 இன்ட்டு 12 48 என்னன்னு சொல்லி கிடைக்கும். அதே மாதிரி இங்க பண்ணீங்கன்னா நமக்கு 300 கிடைக்கும். 3 இன்ட்டு 12 எத்தனை கண்ணா? 54 என்னன்றது கிடைக்கும். சரியா? சரி, இப்போ அப்படியே வந்து இது பண்ணுங்க. இங்க 400 இருக்கு, 300 இருக்கு. அப்ப இந்த 300 இந்த பக்கம் வந்துன்னா இங்க 100ன்றது கிடைக்கும். கரெக்டா? அதே மாதிரி இங்க 54 இருக்கு. அப்ப அந்த 48 நம்ம போச்சுன்னா 54 மைனஸ் 48 6 என்னன்றது கிடைக்கும். அப்ப n equal to 2 டேபிளால் அடிச்சு அப்படின்னா 3 2 are 6, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 50 கிடைக்கும். கரெக்டா? ஸோ அப்போ n equal to 50 divided by 3. சரியா? ஸோ இதை 50 3 டிவைட் பண்ணா 16 3 48. அப்போ பேலன்ஸ் 2. அப்போ இந்த கொஸ்டினான சரியான answer option C is the right answer. ஓகேவா? ஸோ இந்த ஃபார்முலா எப்படி வந்து சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒண்ணும் கிடையாது. இந்த கேள்வி என்ன சொல்லிட்டாங்க? ரெண்டு பேரோட அந்த மொத்த தொகை வந்து சமம் சொல்லிட்டாங்க. அமௌண்ட் நமக்கு என்ன தெரியும்? பிரின்சிபலையும் தனி வட்டியும் கொண்டாதான் அமௌண்ட் சொல்லிட்டு தெரியும். ஸோ பிரின்சிபல் அப்படியே இருக்கும் போது Simple Interest formula என்ன? PNR by 100. கரெக்டா? ஸோ இதுல வந்து பி வந்து வெளியில காமன் எடுங்க. அப்போ 1 பிளஸ் NR by 100 இருக்கும். சரியா? ஸோ இப்போ எல்சி மெத்தட் என்ன ஆகும்? பி அப்படியே இருக்கும் போது 100 பிளஸ் NR by 100 இருக்கும். சரியா? ஸோ இதே மாதிரி தான் அங்கேயும் இருக்கும். அப்போ இந்த 100க்கு இந்த 100 கேன்சல் பண்ணிட்டேன்னா P into 100 plus NR. இதான் வந்து அந்த SHORTCUT. ஓகேவா? இப்போ திரும்ப திரும்ப இதே மாடல் கேட்டுட்டே இருக்காங்க. இந்த ஃபார்முலா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? P into 100 plus NR மொத்த தொகை சமம் கேட்டானா இதான் ஃபார்முலா. ஓகே, ஸோ அடுத்த ஒரு பயனுள்ள சந்திப்போம். நன்றி, வணக்கம்.